அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய ஆசியும் அருளும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபீன்கள், சஹாபிய பெண்மணிகள், முஸ்லிம்கள் மீதும் நம் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அபாய உலகில் ஓர் அபய பூமி. இன்னைக்கு உலகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்கள், கற்பழிப்புகள் அன்றாடம் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவ்வப்போது சுற்றியும் சூழலும் பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்கா நகரம் மட்டும் அமைதியாகவும் அபய நகரமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்? இதற்கு அல்லாஹ்வே பதிலளிக்கிறான். இவர்களை சுற்றியுள்ள மனிதர்கள் வாரி செல்லப்படும் நிலையில் இவர்களுக்கு அபயமளிக்கும் புனித தலத்தை நாம் ஏற்படுத்தி இருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? வீணானதை நம்பி அல்லாஹ்வின் அருளுக்கு நன்றி மறக்கிறார்களா? அத்தியாயம் 29 67வது வசனத்தில் அல்லாஹ் இந்த அற்புத உண்மையை உற்று நோக்குமாறும் உலக மக்களை அல் குர்ஆன் கூறுகின்றது. இதன் மூலம் தன்னை ஓர் இறைவேதம் என்றும் தன்னையே வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளுமாறும் மக்களுக்கு இந்த குர்ஆன் அறிவுறுத்துகிறது. தன்னுடைய அழைப்பின் பேரில் ஆண்டுதோறும் பல மில்லியன் கணக்கில் மக்கள் கூடுகின்ற ஹஜ் என்ற மாநாட்டையும், அந்த மாநாடு நடைபெறும் ஆலயத்தையும், அந்த ஆலயம் அமைந்துள்ள மக்கா நகரையும் உற்று நோக்குமாறு திருக்குர்ஆன் கூறுகிறது. முஸ்லிம்களானாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களானாலும் சரி, இந்த திருக்குர்ஆன் வழி நடந்தால் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனைகளே இல்லை என்ற பாடத்தையும் போதிக்கிறது. வெள்ளையர்கள், கருப்பர்கள் அனைவரையும் அரஃபா என்னும் ஒரு வெட்ட வெளியில் ஒன்று திரட்டி மனித குலத்திற்கு இடையே உள்ள இனமொழி வேறுபாடு, நிற வேறுபாடு, நாடு பாகுபாடுகள் இல்லை என்ற உண்மையையும் ஹஜ் என்னும் இந்த மாநாடு உணர்த்துகிறது. தீண்டாமைக்கு தீர்வு இஸ்லாம்தான் என்பதையும் ஐயத்திற்கு இடமில்லாமல் இந்த மாநாடு தெரிவிக்கிறது. கர்நாடகாவில் வாழக்கூடிய கன்னடனே, உன் அண்டை மாநிலத்தவன் தமிழ்நாட்டுக்காரன் வேற யாருமே இல்லை. ஆதம் என்ற ஒரே தந்தைக்கு பிறந்த உன் உடன் பிறந்த சகோதரன்தான். அவன் தமிழ் மொழி பேசுவதால் தண்ணீர் கொடுக்க மறுக்காதே என்ற பந்த பாசத்தை ஊட்டி வேற்றுமை உணர்வை வேரறுக்கச் செய்கிறது இந்த மாநாடு.
இந்தியாவில் 626 மில்லியன் மக்கள் திறந்த வெளியில் மலம் ஜலம் கழிக்கின்றனர். இது மிகப்பெரிய சுகாதார கேடாகும். இது இந்தியாவின் சுகாதார நிலையின் அவலத்தை படம்பிடித்து காட்டுகின்றது. ஆண்டுதோறும் உலகெங்கிலும் இருந்து சுமார் 37 லட்சம் முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்காக மக்காவில் கூடியுள்ளனர். ஆனால் ஒரு நபர் கூட திறந்த வெளியில் மக்களின் நடைபாதையில் மலம் கழிப்பதை காண முடியாது. இந்தியாவில் கோயில் மற்றும் தர்காக்களின் சுவர்களைச் சுற்றி மக்கள் மலம் கழித்து அசுத்தப்படுத்துவதை பார்க்க முடியும். ஆனால் இந்த நிலை மக்காவில் இல்லை. ஏன்? உலக மக்களை இந்த சுகாதார விஷயத்திலும் சுண்டி இழுக்கின்ற வகையில் ஹஜ் மாநாடு அமைந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு பயன்பாட்டு பரிமாணங்களை கொண்டிருப்பதால் தான் ஹஜ் பற்றி வல்ல இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக. அவர்கள் உம்மிடம் நடந்தும் ஒவ்வொரு மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் வருவார்கள். அவை அவர்களை தொலைவில் உள்ள ஒரு பாதையிலிருந்தும் கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் கூறினோம். அவர்கள் தங்களுடைய பயன்களை அடைவதற்காகவும் சாதுவான கால்நடைகளை அவர்களுக்கு அளித்ததற்காக குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வின் பெயரை கூறுவதற்காகவும் வருவார்கள். அத்தியாயம் 22 27, 28வது வசனம். உலக மக்களுக்கு சமத்துவம், சகோதரத்துவம், பாதுகாப்பு, சுகாதாரம் என்பன மட்டுமில்லாமல் மனித வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டுவதால் அகிலத்தின் வழிகாட்டி என்று மிக பொருத்தமாகவே அல்லாஹ் கூறியுள்ளான். அகிலத்தின் நேர்வழிக்குரியதாகவும் பாக்கியம் பொருந்தியதாகவும் மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் பக்கா எனும் மக்காவில் உள்ளதாகும். அதில் தெளிவான சான்றுகளும் மகாமே இப்ராஹீமும் உள்ளன. அதில் நுழைந்தவர் அபயம் பெற்றவராவார். அத்தியாயம் 3 96, 97வது வசனங்கள். இதன் மூலம் திருக்குர்ஆன் உலகிற்கு உரத்தச் சொல்லும் உண்மை இதுதான். உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே பின்பற்றுங்கள். அவனை விடுத்து நீங்கள் மற்றவர்களை பொறுப்பாளர்களாக்கி பின்பற்றாதீர்கள். நீங்கள் குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள். அத்தியாயம் 7 வசனம் 3. நீங்கள் உங்கள் இறைவனிடமிருந்து எது அருளப்பட்டதோ அதை மட்டுமே பின்பற்றுங்கள். நீங்கள் மற்றவர்களை பொறுப்பாளர்களாக்கி அவர்களை பின்பற்றாதீர்கள். அப்படி பின்பற்றினால் நீங்கள் வழிகேட்டில் விழுந்து விடுவீர்கள் என்றும் அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஆகவே இன்று உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் கடத்தல்கள், கற்பழிப்புகள் இவைகளில் இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அருளப்பட்டதை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. அதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.